Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டியூட்ஸ் ஃபேர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய ஹெச்பி எழுபது ஹெச்பி வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான். வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டிங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனானா ஸ்பெஷல் க்ரீப்பர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. பனானா ஸ்பெஷல் க்ரீப்பர் கீர் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குங்க. வாழை ஓட்டுறக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். மற்றபடி வண்டியுடைய ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கீழே அண்டர் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. கிளச்சு வந்து புதிய கிளச்சு வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜ் பட்டன் வந்து இருக்குங்க. பேக் டயர் ஒரு அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. நாலு டயருமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வண்டி நல்லா தெளிவான ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இந்த டியூட்ஸ் ஃபேர் அக்ரோலக்ஸ் எழுபது H P four wheel driving with creeper gear ஆப்ஷனோட உள்ள இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும்தான் அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோலக்ஸில் எழுபது ஹெச்பி வண்டி வித் பனானா ஸ்பெஷல் க்ரீப்பரோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.